வணக்கம் மக்களே. பாருங்க, காலையில் இன்னைக்கு காலையில் நேரமாக மாடிக்கு வந்தாச்சு. பாருங்க, பூக்களை பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த சிவப்பு கலர் ரோஜா பூ. இங்கே பாருங்க, நாட்டு ரோஜா நிறைய மொட்டுக்கள் வச்சு இந்த பூக்கள். நேற்றைக்கு பறிக்காத மல்லிகை, பால்சம், செம்பருத்தியில் இன்னைக்கும் ஏழு பூ நிற்கி கேட்டலாம். என்ன விரியலை. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. இதெல்லாம் நேற்றைக்கு விரிஞ்சது பார்த்தீங்களா? ஏழு மொட்டுக்கள் நிற்கி. இங்கே ஒரு கலர் வால்சம் பாருங்க. இது பிச்சி பூ போல் உள்ளது. பட்டர் கப்பு, தேங்காய் பூ, தெட்டி, சைனீஸ் வெல்வெட்டு. ஆலாவிருஷத்தில் எவ்வளவு பூக்கள் பற்றியெல்லாம். செம்பருத்தியில் இது நேற்றைக்கு விரிஞ்சது ஒன்று. இந்த எண்ணெய் விரிஞ்சது என்ன நல்லா விரிஞ்சு வரல பார்த்துடுங்க. காலையில் நேரம் வந்துட்டேன்னா இது ரோஸ் கலர் மெக்சிகோ, வெள்ளை கலர் மெக்சிகோ, நீல கலர் மெக்சிகோ. பாருங்க, மெக்சிகோமில் இன்றைக்கி மூணு கலர்லேயும் பூத்துருக்கு பார்த்துருங்க. இங்கே ஒரு வால்சம், சங்கு பூவை பற்றியலா நிறைய சங்கு பூ. ம் இங்கே மெக்சிகோ. இங்கே பாருங்க குழல் பூ, ஒத்த அடுக்கு சங்கு பூ. இந்த கலர் பால்சம். இங்கே பாருங்க குழல் பூ. இங்கே வந்து வாசம் இல்லாத முல்லை, குழல் பூ, நித்த நித்தம் பூக்கிற நித்திய மல்லி. பற்றியெல்லாம் புதுசாட்டு வந்திருக்க ரோஜா பூ பற்றியெல்லாம் நாலு எண்ணம் விரிஞ்சு நிற்கி பற்றியெல்லாம். இங்கே வந்து ஒன்று ரெண்டு மூணு, இங்கே ரெண்டு செடியில் கேசவர்த்தினி, இங்கே ஒன்று பார்த்தீங்களா. இங்கே வந்து அந்தி மாலையில் பூத்த அந்தி மந்தாரம் பூக்கள் எவ்வளோ அழகாக நிற்கி பார்த்தீங்களா. இன்றைக்கும் ரெண்டு கலரில் தான் பூத்துருக்கு பார்த்தீங்களா. இன்னும் ஒரு கலரு, இந்த கலர் ஒன்று தெரியுதுங்களா? ரெண்டு கலரில் பார்த்தீங்களா. ம் ஒரே செடியில் ரெண்டு கலரில். இது சுகருக்குள்ள பூ. இது எவ்வளோ அழகாக சூப்பராக நிற்கி பார்த்தீங்களா பூக்கள். இது தெட்டி மயில் மாணிக்கம், மயில் மாணிக்கம் நிறைய பூத்துருக்கு. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு.
இதெல்லாம் மயில் மாணிக்கம் ரோஸ் கலரில் ஒன்று நிற்கி, இன்னும் விரியலை பார்த்துடுங்க. இது ரோஸ் கலர் பார்த்தீங்களா? ம் அப்படி இன்றைய பூக்களாட்டு பல வண்ணங்களில் அழகாட்டு பிரகாசமாட்டு விரிஞ்சு நிற்கி. வணக்கம்.